உத்திர நட்சத்திரம் நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு உரிய சின்னம் என்ன பார்த்தீங்கன்னா கட்டிலினுடைய கால்கள் மற்றும் மெத்தை. இந்த நட்சத்திரம் பாருங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சூரிய திசையில் தான் பிறந்திருப்பாங்க. இவர்களுக்குரிய நோய்கள் என்னென்ன வரும் அப்படின்னா விஷம் சம்பந்தப்பட்ட விஷப்பூச்சி கடிகள் அதிகமாக இருக்கும், வயிற்று எரிச்சல், அடிக்கடி மயக்கம் அடைதல், காய்ச்சல், இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் இது வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் கொஞ்சம் கவனமாக இவருங்க இருந்துக்கணுங்க. நோய் ஸ்தானத்தில் இவர்கள் கவனமாக இருக்கிறது மிக ஒரு நல்ல பலனை தந்துவிடும். இவர்களை பொறுத்த வரைக்கும் நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. யார்? உத்திர நட்சத்திரக்காரர்கள். இந்த நட்சத்திரம் உடையவர்கள் பார்த்தீங்கன்னா கப்பல் சம்பந்தப்பட்டது, மருத்துவம், ப பத்திரிகை சம்பந்தப்பட்டது, பி அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட தொழிலில் இவங்களுக்கு நல்ல ஒரு பலனை தந்துடும். கவலைலாம் பட வேண்டாம் இவர்களை பொறுத்த வரைக்கும். இந்த உத்திர நட்சத்திரக்காரர்கள் சூரியனுடைய நட்சத்திரம், கோபம் அதிகமாக தான் இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் நிதானத்தை கையாளுறது மிக நல்ல விசேஷம். இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான வருஷம்தான். ஆனால் கவனம், உடல் உபாதைகள். ஐம்பது வயதை தாண்டியவர்களுக்கு வயிறு, முதுகு, பாத சம்பந்தப்பட்டவர்களுக்கு கவனமாக இருந்துக்கணும். நீர் சம்பந்தப்பட்ட விஷ விஷய நோய்களில் கவனமாக இருந்துக்கணும். இவர்களை பொறுத்த வரைக்கும் நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, அதில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் பதவி பணி உயர்வு நிச்சயமாக உண்டு. சிலர் பார்த்தீங்கன்னா அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கிளிக்காக ஆகிடும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஐடி சம்மந்தப்பட்டவங்களும் பதவி பணி உயர்வு உண்டு. தேவைப்பட்ட இடங்களில் இடமாற்றமும் உண்டு, ஊர் மாற்றமும் உண்டு. இருக்கக்கூடிய இடங்கள்லேருந்து சொந்த வீட்டுக்கு குடியேறக்கூடிய வாய்ப்புகள் தந்துடும் இவர்களை பொறுத்த வரைக்கும். சரி, என்னதான் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் காலையில் எழுந்தோடனே தினமும் இவர்கள் சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது, சூரிய வழிபாடு செய்யும் பொழுது மிக அற்புதமான பலனை தந்துடும். நவகிரகங்களில் உள்ள சூரிய வழிபாடு பண்ணும்போது, சூரிய பகவானை வழிபாடு பண்ணும் பொழுது இவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் அசைவ உணவை தவிர்த்து வெள்ளிக்கிழமையில் பசுவிற்கு அவுத்துக்கிற வாழைப்பழம் கொடுக்கும் பொழுதும் ஒரு நாள் உணவு ஏதேனும் கோயிலில் இருக்கக்கூடிய கோசாலையில் உள்ள மாட்டிற்கு பார்த்தீங்கன்னா பசுவிற்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் உணவு தானம் கொடுக்கும் பொழுது இவர்களுடைய தடைகள் விலகும். தினமும் பார்த்தீங்கன்னா இவர்கள் விநாயகர் வழிபாடு செய்யும்போது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆரோக்கியமும் தந்துடும். அதே நேரத்தில் தடை தாமதங்கள் அடைஞ்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெற்றியை தரக்கூடிய வருஷமாகவும் இருக்கும். இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் நிதானமுடன் செயல்படணும். அதே போல் வந்து ஆரோக்கியத்தை குறைபாடை காட்டுது, ஆரோக்கியத்தில் வந்து கவனத்தை செலுத்தணும். தினமும் நடைப்பயிற்சி செய்வது மிக அவசியம். அது பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும். அதே போல் வந்து வாய் நிதானம் தேவை. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஈறு பேனாயிடும், பேணு பெருச்சாலிடும், பெருச்சாலி பெருமாள் ஆன கதையாயிடப்போது. வாய் நிதானம் தேவை. கூடுமான வரைக்கும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிள்ளைகள் வழியில் நல்ல உயர்வை தந்துடும். என் பிள்ளை இன்னும் படித்து முடிச்சிட்டான் வேலைக்கே போகல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பிள்ளைகள் வழியில் வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் தந்துடும்.
வீடு பாக்கியம், வீடு கிரகப்பிரவேச அளவிற்கு முடிச்சுட்டு ஐப்பசி கார்த்திகையில் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய அமைப்பை தந்துடும். சுப விரயங்கள் தந்துடும். உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக செலுத்தணும். வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுக்குரிய பரிகாரம் என்ன? உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க, உங்கள் குடும்பத்தை நீங்கள் பாருங்கள், உங்கள் பிள்ளைகளை நீங்கள் பாருங்கள். தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீங்க. வண்டி வாகனம் போகும்போது நிதானம் தேவை. ஒரு உடம்புல வந்து சிறு நோய்கள் தென்பட்டாலும் அல்ல அது அறிகுறி தெரிஞ்சாலும் மருத்துவம் மிக மிக அவசியம். தேவையில்லாத விஷயங்களை கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கடன் வாங்குறீங்க, உங்களால் அடைக்க முடியும்னா வாங்குங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு பணம் வருது, உங்களுக்கு வருமானம் நல்லா வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா மனைவி பேரில் நகைகள் அல்லது திருமணமாக ஆக போகிற பெண்களுக்கு உரிய நகைகளை சேர்த்து வைக்கிறது மிக நல்லது. அதில் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், ஷேர் மார்க்கெட்டில் போட போகிறேன்னா அதில் கவனமாக இருக்கிறது நல்லது. என்ன காரணம் அப்படின்னா இந்த உத் இந்த உத்திர நட்சத்திரக்காரர்கள் கவனமுடன் செயல்படக்கூடிய வருஷமாக இருக்குது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.